பகல் பன்னிரண்டு மணி. செங்கம் சாலையில் இருக்கும் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்திற்குள் நுழைந்தோம். அங்கு திரு அருணாச்சலம் எங்களுக்காக காத்திருந்தார். வாங்கோ வாங்கோ என்று அவர் உளமாற வரவேற்றார். ஆசிரமத்தில் உள்ள கிணற்றில் கை கால்களை சுத்தம் செய்து கொண்டு கையில் கொண்டு வந்திருந்த பூ பழங்களுடன் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளின் சமாதி கோயிலுக்குள் நுழைந்தோம். சிறிய கருவறை, கருவறை மண்டபத்தை சுற்றி ஒரு பிராகாரம். அதை சுற்றி வந்து சந்நிதிக்கெதிரில் கீழே விழுந்து வணங்கினோம். கருவறையில் சிவலிங்கத்திற்கு மேலே சுவரில் மாட்டப்பட்டிருந்த படத்தில் மகான் சேஷாத்ரி கருணையே உருவாக அமர்ந்திருந்தார். அருள் சுரக்கும் கண்களை உற்று நோக்கிய போது உள்ளத்தில் இணையற்ற பேரமைதி குடிகொண்டது. எனக்கு அருணாச்சலம் அவர்களின் வாழ்க்கையை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்று தோன்றவே அதை பற்றி அவரிடம் விசாரித்தேன். அருணாச்சலத்தின் தந்தையான கிருஷ்ண ஐயர் சிறந்த ராமபக்தர். நாம சங்கீர்த்தனத்தில் மெய்மறந்து ஈடுபடுவார். ஸ்ரீராமநவமி, ராதா கல்யாணம் போன்ற உற்சவங்களை சிறப்புடனும் பக்தி ஸ்ரத்தையுடனும் கொண்டாடுவார். பிறருக்கு போஜனம் அளித்து மகிழ்வதையே வாழ்க்கையின் பயனாக கருதிய உத்தமர். அவருக்கு நான்கு பெண்கள். வெகுகாலம் ஸ்ரீராமனிடம் பிரார்த்தித்து வரப்பிரசாதமாக பெற்ற பிள்ளைதான் அருணாச்சலம். இளம் பருவத்தில் வேத பாடசாலையில் வடமொழி பயின்றார் அருணாச்சலம். பதினாறாவது வயதில் திருமணமான இரண்டு வருடங்களுக்கெல்லாம் தம் தந்தையை இழந்தார். பின்னர் பரம்பரையாக வரும் புரோகிதத் தொழிலில் கிடைத்த வருமானத்தில் குடும்பத்தை காப்பாற்றி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் அன்னையும் அவரை விட்டு பிரிந்தார். வளர்ந்து வரும் குடும்ப பாரம் இவரை வாட்டியது. இருக்கும் இன்னல்கள் போதாது என்று பஸ் விபத்து ஒன்றில் சிக்கிக் கொண்டார். பலமான காயம் பட்டதால் இடது கால் பாதத்தை எடுத்துவிட்டார்கள். ஓடி ஆடி சம்பாதித்தவர் பிள்ளைகளின் கையை எதிர்பார்க்க வேண்டிய முடமானார். உடலின் ஊனம் உள்ளத்தை அரித்தது. அவருக்கு குடும்ப பொறுப்பும் அதிகரித்தது. சோதனைகள் அலை அலையாக வந்தன. இல்லறத்தை நல்லறமாக நடத்தி வந்த மனைவியும் நோயுற்று வாடினாள். காலன் புற்றுநோயாக வந்து அப்புண்ணியவதியை கவர்ந்து சென்று விட்டான். மனைவி மஞ்சளுடன் நிம்மதியாக போய் சேர்ந்து விட்டாள். கணவனின் மனமோ சுக்கு நூறாக உடைந்தது. அருணாச்சலத்திற்கு வாழவும் பிடிக்கவில்லை, வீட்டில் இருக்கவும் முடியவில்லை. பெற்ற பிள்ளைகளும் இல்லம் புகுந்த பெண்களும் தம்மை அலட்சியப்படுத்துவதாகத் தோன்றவே அமைதியை நாடி ஊர் ஊராக யாத்திரை சென்றார். கடைசியில் ஆனந்த நடம் புரியும் சபேசனின் பாதமே தஞ்சமென தில்லையம்பதியை வந்தடைந்தார். அங்கும் சாந்தி கிடைக்கவில்லை. அருகிலுள்ள புவனகிரிக்கு சென்றார். அங்குதான் அவர் வாழ்க்கை பாதையில் முக்கியமான திருப்பம் ஏற்பட்டது.
ஓர் இரவு அவரது கனவில் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் வந்து அவரது தோள்களின் மீது அமர்ந்து அவர் காதுகளில் நமச்சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதினார். திருமணத்தின் போது நேரில் வந்து தொட்டு ஆசீர்வதித்த மகான் ஆதரவற்று அமைதி இழந்தவருக்கு அடைக்கலம் தந்துவிட்டார். திருவண்ணாமலைக்கே திரும்பும்படி சுவாமிகள் கூறியதாகவே கருதிய அருணாச்சலம் அருணாச்சலம் நோக்கி பயணமானார். இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டில். ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளின் ஆசிரமத்தின் அருகில் அவர் வந்து கொண்டிருந்த போது தெருவில் நின்று கொண்டிருந்த யாரோ ஒரு சாது, வாருங்கள் அருணாச்சலம் என்று அவரை அழைத்தார். அந்த சாதுவுடன் இன்னும் நாலைந்து பேர் நின்று கொண்டிருந்தனர். அவர்கள் எல்லாரும் தம் வருகைக்காக காத்திருந்தது போல் தோன்றியது இவருக்கு. இப்போது ஆசிரமத்தில் கிணறு வெட்டும் திருப்பணி நடந்து கொண்டிருந்தது. ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளின் இச்சைப்படியே எல்லாம் நடக்கிறது என்ற முழு நம்பிக்கையுடன் ஸ்ரீ அருணாச்சலம் ஆசிரமத்திற்குள் நுழைந்தார். அன்று முதல் அம்மகானின் சமாதி கோயிலில் கைங்கரியம் செய்யும் பாக்கியம் அவருக்கு கிடைத்தது. ஆசிரம மண்டபத்திற்கு எதிரிலுள்ள மரத்தடி மேடையில் நாங்கள் அமர்ந்து ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். அலுவலகத்திற்கு வந்தபோது சுவாமிகளை பற்றி என்னிடம் கூறிய விஷயங்களை மீண்டும் கூறியதோடு பக்தர்களுக்கு நேர்ந்த அற்புத அனுபவங்களை பற்றி கர்ண பரம்பரையாக கூறப்படும் சில நிகழ்ச்சிகளையும் கூறினார். அருணாச்சலம் சுவாமிகளின் பழக்க வழக்கங்களை பற்றி அவர் கூறிய விஷயங்கள் என் மனத்தில் ஆழமாக பதிந்தன. மகான் சேஷாத்ரி கடைத்தெருவில் நடந்து செல்லும் போது ஏதாவது ஒரு ஓட்டலுக்குள் நுழைவார். அங்கு இருக்கும் பலகாரங்களை வாரி இறைப்பார். ஆனால் முதலாளி ஒன்றுமே சொல்ல மாட்டார். மாறாக மகிழ்ச்சியடைவார். அன்று அவருக்கு நல்ல வியாபாரம் நடக்கும். ஒரு கடைக்குள் நுழைவார். கல்லாப்பெட்டியை திறந்து பணத்தை எடுத்து வீசி எறிவார். அதைக் கண்டு கடை முதலாளி சுவாமிகளின் காலில் விழுந்து கும்பிடுவார். அன்று அவருக்கு நிறைய லாபம் கிடைக்கும். துணிக்கடைக்குள் நுழைவார். கடைக்காரர் பரிதாபப்பட்டு அழுக்கேறி அவரது கந்தல் ஆடையை களைந்து புது வேட்டியை கட்டி அனுப்புவார். மறுநாளே அதை சாணி சுருணையாக்கி விடுவார் சுவாமிகள். சில சமயம் புத்தாடையை அவிழ்த்து தெருவில் உள்ள பிச்சைக்காரனிடம் கொடுத்து விடுவார். அல்லது அதை துண்டு துண்டாக கிழித்து முடிச்சு போட்டு கன்றுக்குட்டிகளுக்கும் கழுதைகளுக்கும் நீண்ட வாலாக கட்டி அவை ஓடுவதைக் கண்டு கைகொட்டி சிரிப்பார். எப்போதாவது யாராவது அவரை பிடித்து ஷேவ் செய்வதற்காக உட்கார வைப்பார்கள். பாதியிலேயே எழுந்து ஓடிவிடுவார். அரைகுறையாக மழிக்கப்பட்ட முகத்துடன் உடலை மறந்து பரபிரம்மமாகவே அலைந்து கொண்டிருப்பார்.
ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்திலுள்ள கம்பத்து இளையானாரான ஸ்ரீ முருகன் சன்னதியிலும், சாதுக்கள் மடத்திலும், சடைச்சி ஆச்சியம்மாள் வீட்டு திண்ணையிலும் சுவாமிகளுக்கு எப்போதும் படுக்கை போடப்பட்டிருக்கும். எங்கெல்லாமோ சுற்றி திரிந்துவிட்டு களைத்து போனால் அங்கு வந்து படுப்பார். இஷ்டம் இருந்தால் ஆகாரம் உட்கொள்வார். வேண்டாம் என்றால் நாள் கணக்கில் அதை திரும்பி கூட பார்க்க மாட்டார். அழுகிப்போன பழங்களையும் ஊசிப்போன குழம்பு சோற்றையும் அப்படியே வைத்திருந்து நினைத்தபோது அதை அமிர்தமாக உண்டு ஆனந்தமடைவார். அருகில் இருப்பவர்களுக்கு துர்நாற்றம் மூக்கை துளைக்கும். ஆச்சியம்மாள் என்ற பெண்மணியிடம் மட்டும்தான் சுவாமிகள் சற்று அடங்கி நடப்பார். அவள் அதட்டல் போட்டால் நடுங்குவார். அவரை கட்டாயப்படுத்தி குழந்தையைப் போல் வாயில் சாதம் ஊட்டுவாள் அந்த அம்மாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் மறைந்தார். அவரது பூத உடல் நல்லடக்கம் செய்யப்பட்ட போது அச்சடங்குகளில் ஸ்ரீ ரமண மகரிஷி மௌனமாக கலந்து கொண்டார். மகிமை தொடரும்.